சகோதரர் ஆர். ஸ்டான்லியின் நாளொரு மேனியிலிருந்து இன்றைய தியானம். ஜூலை 15. ஒரே ஞானஸ்நானம். விசுவாசமுள்ளவனாகி ஞானஸ்நானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான். மார்க் 16:16. ஞானஸ்நானம் என்பது ஒரு மனிதனோ சபையோ கண்டுபிடித்ததல்ல, பிதாவாகிய தேவனே அதை நியமித்தார். யோவான் 1:33. குமாரனாகிய தேவன் அதை கட்டளையாக தந்தார். மத்தேயு 28:19. ஆவியானவராகிய தேவனால் ஏவப்பட்டு அப்போஸ்தலர் அதை போதித்தனர். அப்போஸ்தலர் 2:38. ஆதிச்சபை தவறாது அதை நிறைவேற்றிற்று. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 2:41, 8:12, 9:18 மற்றும் 10:47. ஞானஸ்நானம் பெற தேவையில்லாத ஒருவர் உண்டானால் அது இயேசுதான். யோவான் கூட அவரை தடுத்தார். ஆனால் அது எல்லா நீதியையும் நிறைவேற்ற என்றார் இயேசு. மத்தேயு 3:15. ஆன்மீக அனுபவம் எதுவும் திருமுழுக்கிற்கு பதிலாகாது. கொர்நேலியுவின் ஜெபம் கேட்கப்பட்டிருந்தது. அவரது தர்மங்கள் கடவுளுக்கு முன் அங்கீகரிக்கப்பட்டிருந்தன. அவர் ஆவியில் நிறைந்து அந்நிய பாஷையிலும் பேசினார். ஆனால் அவரும் ஞானஸ்நானம் பெற வேண்டும் என்று திருத்தூதுவர் பேதுரு கட்டளையிட்டார். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 10:1, 2, 45, 46, 48 வசனங்கள். ஞானஸ்நானமானது உள்ளான அனுபவத்தின் வெளிப்படை அறிக்கையாகும். அது கிறிஸ்துவின் இறப்பு, புதைப்பு, உயிர்ப்பு ஆகியவோடு நாம் இணைவதற்கானதோர் சாட்சியாகும். ரோமர் 6:3-6 வரை. பாவத்துக்குச் செத்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவோடு அடக்கம் பண்ணப்படுகிறோம். அவரோடு எழுந்திருந்து தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறோம். திருமுழுக்கை வெறும் சடங்கென்று எண்ணிவிடக்கூடாது. அது கடவுளை பற்றிய நல்மனசாட்சியின் உடன்படிக்கையாகும். 1 பேதுரு 3:21. இனி நான் உமக்கே என்று திரியேகரோடு திருமுழுக்கில் உடன்படிக்கை செய்கிறோம். நற்செய்தியின் சாராம்சம் திருமுழுக்கில் வெளிப்படுகிறது. அது ஒரு புதிய துவக்கத்தின் அடையாளம். கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட உடனே ஞானஸ்நானம் பெற வேண்டும். பெந்தேகோஸ்தே என்று கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட 3000 யூதரும் அன்றே ஞானஸ்நானம் பெற்றனர். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 2:41.
பிலிப்பி நகர் சிறைச்சாலைக்காரனும் கிறிஸ்துவை விசுவாசித்த அன்றிரவே ஞானஸ்நானம் பெற்றான். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 16:33. கடவுளுடைய ஆலோசனையாகிய ஞான ஸ்நானத்தை தள்ளிவிட வேண்டாம். லூக்கா 7:30. கீழ்ப்படிய தாமதிப்பது கீழ்ப்படிய மறுப்பதற்கு சமம். கிறிஸ்துவிடம் மனம் திரும்பாமல் ஞானஸ்நானம் என்ற பெயரில் கொடுக்கப்படும் எதற்கும் திருமறையில் ஆதாரம் இல்லை. இறக்கும் முன் புதைத்தல் எங்கே? பெயர் கிறிஸ்தவன் என்றாலும் கிறிஸ்தவர் அல்லாதவர் என்றாலும் ஒரே பிதாவிடம் மனம் திரும்பி ஒரே கர்த்தரை ஏற்றுக்கொண்ட பின்னர் அந்த ஒரே விசுவாசத்திற்கு சாட்சியாக பெறும் திருமுழுக்கைதான் வேதம் ஒரே ஞானஸ்நானம் என்று அழைக்கிறது. எபேசியர் 4:5. கண்ணினாலே காண்பதென்ன, தண்ணீர்தானே என்று சொல்லி கர்த்தனின் உரை மறப்பதெத்தனை மோசம். அண்ணலார் பரிசுத்தாவி தன்னையும் அணைக்கு நேர்மை அறிந்தவரே இருகண் தெரிந்தவர் திருவருள். கீர்த்தனை ஞா. சாமுவேல் ஐயர், தரங்கம்பாடி.